வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் பேரறிஞர்களில் ஒருவரும் தமிழ் இலக்கியம், கலை, கலாச்சாரம், பண்பாடு குறித்து தொடர்ந்து தமிழ் சமூகத்துடன் ஆழமாக உரையாடி வருபவருமான ஐயா pazhakaruppaiah அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம். ஐயா, ராஜாஜி பற்றி உங்ககிட்ட கேட்கணும் அப்படிங்கிற விருப்பத்தோடு தான் வந்திருக்கோம். உங்கள் நினைவுகளில் ராஜாஜி எங்கே இருக்கார், அவர் எப்படி மதிப்பிடுறீங்க?
ரெண்டு அடிப்படைகள். ஒன்று, ராஜாஜியினுடைய மாபெரும் சிறப்பு இறுதி வரையிலும் தர்மத்தை பற்றி பேசி கொண்டிருந்து விட்டு இறந்துவிட்ட ஒரு மனிதன். எனக்கு ரொம்ப அவர் வகிக்காத பதவிகள் கிடையாது. அவர் காந்தியைத்தான் அவர் பின்பற்றினார். அவர் வக்கீலாக இருக்கிறாரு, சிறந்த வக்கீலாக இருக்கிறாரு, பெரும் பொருள் ஈட்டுகிறார், ஒத்துழையாமை இயக்கம் வருகிறது, காந்தியினுடைய அரசியல் நுழைவு ஏற்படுகிறது. வஉசி போன்றவர்கள் கையிலே இருந்த தமிழ்நாடு இப்பொழுது சீனிவாச சாஸ்திரி, நம்முடைய ராஜாஜி இவர்கள் போன்றவர்களுடைய கைக்கு மாறுகிறது. பாரதி காந்தியை சந்திக்க போனபோது ராஜாஜி தான் அவர் தமிழ் போயட் என்று அறிமுகப்படுத்துகிறார். அதனால் அதற்கு பிறகு ராஜாஜி கையிலே தான் கடைசி வரலும் இருந்தது. அதற்கு எதிராக சத்தியமூர்த்தி தோன்றினார். ஆக ரெண்டு பிராமணர்களும் ஒருவர் ஒருவர் தலைமை பதவிக்கு எதிர்த்து கொண்டு அரசியல் நடத்தினார்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், நான் ஒரு கட்டுரையெல்லாம் எழுதினேன். முதல்ல ராஜாஜி அந்த வக்கீல் தொழிலை காந்தி அழைக்கிறார். அந்த அழைப்பு அவருடைய மனதில் தைக்கிறார். பொது வாழ்க்கைக்கு வாருங்கள், தொண்டு மனப்பான்மையோடு வாருங்கள் என்று அழைக்கிறார். அப்படி அவர் சொல்லவே வேண்டிய தேவையில்லை. நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறது, ஒரு அதிகாரமும் எந்த மனிதனுக்கும் கிடையாது. உள்ளே போனால் போராடினால் சிறைக்கு போக வேண்டும் என்கின்ற நிலைதான் அன்றைக்கு இருந்தது. அந்த காலகட்டத்தில் வருகின்ற மனிதர்கள் தான் தேர்வு செய்யப்பட்டு வருகின்ற மனிதர்கள். இன்றைக்கு ஒருவன் பொது வாழ்க்கைக்கு வருகிறான் என்று சொன்னால், விஜய் கட்சி தொடங்குகிறார், உடனே அங்கே போய் பணம் கொடுத்து அந்த பதவிகளை வாங்குகிறார்கள், கட்சி பதவிகளை. கட்சி பதவியினால் ஒரு வருவாயும் கிடையாது. ஆனாலும் கூட ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்ற போது கட்சி பதவியில் இருந்தால்தான் எம்எல்ஏ சீட்டை அடைய முடியும், வர முடியும். பிறகு நாம் ஆட்சி அதிகாரத்தில் அதை திரும்ப பெற முடியும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினாலே தான் பதவிகளுக்கு பணம் கொடுக்கிறார்கள். இது அதிமுகவில் இருந்தது, திமுகவில் இருந்தது. சீட்டு வாங்குவதற்கே பெரும்பொருள் செலவழிப்பார்கள். இந்த போக்கெல்லாம் இருக்க முடியாது. அடிமைப்பட்டு கிடந்த காலத்தில் அதிகாரமும் இல்லை, தேர்தலும் இல்லை, ஒன்றும் இல்லை. நேரடியாக அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் சிறைக்கு போவது ஒன்றுதான் நமக்கு எதிரே இருக்கின்ற மாபெரும் வாய்ப்பே தவிர வேறு வாய்ப்புகள் இல்லை. அந்த காலகட்டத்தில் இந்திய நாட்டை இந்திய நாட வேண்டும் என்கின்ற உணர்வு வந்து விடுதலை போராட்டத்திற்கு போவது என்பது பெரிய தியாகம், இணையற்ற தியாகம். அந்த இணையற்ற தியாகிகளாக காமராஜ் இருந்தார், ராஜாஜி இருந்தார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இருந்தார், குமாரசாமி ராஜா. அன்றைக்கு அரசியலில் ஈடுபட்டவர்கள் பூரா இந்த வகையானவர்கள் தான். இதனுடைய முதல் தலைமுறை வஉசி. வஉசி இணையற்ற தியாகி. அவரை போல் ஒரு பெரும் துன்பத்திற்கு ஆளான பொது வாழ்க்கை மனிதனே வேறு யாரும் கிடையாது. செக்கிழுப்பது, 2 ஆயுள் தண்டனை அடைவது, பிறகு அது ஒரு ஆயுள் தண்டனையாக மாறுகிறது, பிறகு செக்கிழுக்கிறார்.
இதெல்லாம் மாடு போல பாடுபட வேண்டிய கட்டங்களெல்லாம் இருந்தும் அவர்கள் கொஞ்சம் கூட உணர்ச்சி குன்றவில்லை. அது பாரதியிடம் இருந்தது, சுப்பிரமணிய சிவாவிடம் இருந்தது. அது ஒரு தலைமுறை. வாவேசு ஐயர் அவர்களெல்லாம் ஒரு தலைமுறை. பிறகு ராஜாஜியினுடைய காலம் இன்னொரு தலைமுறை. அந்த காலகட்டத்தில் ராஜாஜி ஒரு பெரிய நிலைக்கு வந்து விட்டார். கட்சியிலே பெரிய நிலைக்கு, சிறைக்கு போகிறார்கள், வருகிறார்கள், உடல் நலிவெல்லாம் ஏற்படுகிறது. அவையெல்லாம் ஒரு புறம். ஆனாலும் கூட காந்தியினுடைய கொள்கையில் இறுக்கமாக வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை இவர் நடத்துகிறார். காந்தி தண்டி சத்தியாகிரகம் நடத்தியது போல இவர் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரையிலும் உப்பள்ளுவதற்கு காங்கிரஸ்காரர்களை கூட்டிக் கொண்டு உணர்ச்சி ஊட்டுகின்ற வகையில் அந்த பாத யாத்திரையாக வந்து உப்பள்ளுகிறார்கள். காந்தி தண்டியிலே அள்ளினார். ஆகவே எல்லாவற்றிலும் காந்தி குஜராத்தில் ஆசிரமம் வைத்திருந்த போது ராஜாஜி திருச்செங்கோட்டில் ஆசிரமம் வைத்திருந்தார். பாருங்கள், ஒரு நல்ல வசதி மிகுந்த வருவாய் மிகுந்த துறையை விட்டுவிட்டு திருச்செங்கோட்டில் கதற்பணி, கள் ஒழிப்பு பணி ரெண்டுக்காகவும் அந்த ஆசிரமம் ஏற்பட்டது. திருச்செங்கோடு ஆசிரமம் இன்றைக்கும் ராஜாஜி வாழ்ந்த இடமெல்லாம் அப்படியே இருக்கிறது. அந்த இடத்துலலாம் ராஜாஜி எப்படி வாழ்ந்தார் என்றே உங்களால் நம்ப முடியாது. அதற்குள் போனால் ஒரு அடுப்படி இருக்கும், ஒரு சின்ன அறை இருக்கும், கழிப்பிடம் கிடையாது. எப்படி அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டார்கள் என்றே தெரியவில்லை. ரொம்ப சுமாராக வீட்டுக்குள் காற்றும் வராது, ஒன்றும் இருக்காது. அங்கே ராஜாஜி வாழ்ந்த வீடு என்றே எனக்கு காட்டினார்கள். எனக்கு வியப்பாக இருந்தது. பெரிய இடம், அதில் நூல் நூற்பது, கதரை பெரிய அளவுக்கு உற்பத்தி செய்ய மக்களை தூண்டுவது, அந்த கதற்பணி, மற்ற கள் ஒழிப்பு, இதுதான் அவருடைய நோக்கம். இதற்காக விமோச்சனம் என்ற ஒரு பத்திரிகை நடத்துகிறார். அதில் விமோச்சனம் அடைய வேண்டுமென்றால் சாராயத்தை கள்ளை ஒழிக்க வேண்டும் என்று அவர் பேசுகிறார். திக்கற்ற பார்வதி என்று ஒரு கதை எழுதினார். ராஜாஜி செய்யாதது ஒன்றுமே கிடையாது. கவிதை எழுதியிருக்கிறார், கதை எழுதியிருக்கிறார், ஏராளமான கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். மகாபாரதம் ராமாயணத்தை தமிழிலே கொண்டு வந்திருக்கிறார். அவர் எழுதிய கதைகள், காப்பியங்கள், புராணங்கள் எதை அடே அப்பா! ராஜாஜி இவ்வளவு பதவிகளிலும் இருந்துவிட்டு வந்தவரிடம் வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைவை தந்த பணி எது என்று கேட்டபோது ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தமிழ் மக்களுக்கு தமிழில் சொல்லியதுதான் என்னுடைய மனது நிறைவான பணி என்று சொன்னார்.
நிறைவேணும்.
அப்பொழுது அந்த திக்கற்ற பார்வதி என்று ஒரு கதை எழுதுகிறார். அந்த கதையை பின்னால் சிங்கீதம் சீனிவாசன் படமாக எடுக்கிறார். ரொம்ப புகழ்பெற்ற படம் அது. லட்சுமி நடித்தார் அதில். அந்த படத்திலே கதையை கொண்டு போகிறார். ரொம்ப அருமையாக இயல்பாக இருக்கும் அந்த கதை. இவருக்கு கதை நுட்பமெல்லாம் தெரியுமா என்று வியப்பாக இருக்கும். அவர் அதில் சொல்வார், அதாவது ஒருவன் தவறே செய்யாதவனாக இருக்கிறான், பெரிய பாதகங்கள், கொலை குற்றம், இப்படி பெரிய 4 பாதகங்களை சொல்லிவிட்டு எதுவும் செய்யாத ஒரு மனிதன் குடியை மேற்கொள்கிறான். எல்லா பாதகங்களையும் செய்து கடைசியில் கொலையை செய்கின்றான். ஏனென்றால் அவன் தன்னிலையில் இல்லை.
இல்லை.
அதுதான் அதனுடைய அடிப்படை. இவனை கட்டிக்கொண்ட ஒருத்தி திக்கற்ற பார்வதியாக தெருவில் இருக்கிறாள். அப்படி ஒரு கதை எழுதினார், படமாக வந்தது. ஆக எதை பற்றியும் கவலை இல்லை, பொருள் வருவாயை பற்றி கவலை இல்லை. பசுருல்லா ரோட்டில் அவருக்கு ஒரு வீடு இருந்தது முதலமைச்சராக இருந்த பிறகு, சின்ன வீடு. அந்த வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன். ராஜாஜியை நான் நேரடியாக சந்தித்திருக்கிறேன், உறவாடி இருக்கிறேன்.
அப்போ ராஜாஜி பசுல்லா ரோட்டில் இருந்தார், kamarajar திருமலை பிள்ளை ரோட்டில்,
திருமலை பிள்ளை ரோட்டில் எல்லாரும் ரெண்டு பேரும் டி நகரில் தான் இருந்தார்.
டி நகரில் தான்.
டி நகரில் தான் இருந்தார்கள். ஒரே ஒரு போலீஸ்காரன் நிற்பான் ராஜாஜி வீட்டில். நான் போனபோது ஒரே ஒரு போலீஸ்காரன் துப்பாக்கி வைத்து கொண்டிருந்தான். அவன் ஏனோ தானோ என்று இருந்தான். எவன் போவதையும் வருவதையும் பற்றி அவன் ஒன்றும் கேட்கவில்லை. அந்த முரளி என்கிறவர் கல்கியில் சம்பளம் வாங்கி கொண்டு ராஜாஜிக்கு பிஏயாக வேலை பார்த்தார். அவர் ஒரு பிராமணன். அவர் இங்கிருந்து வந்தார். நாங்கள் 3 பேர் நின்றோம். என்ன என்று கேட்டார். ராஜாஜியை பார்க்க வேண்டும். இன்னும் வந்தோன்னே ராஜாஜியை பார்க்க வேண்டுமா? நீ யார் என்று கேட்டார். நான் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக, 25 வயசு இருக்கும், நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிறேன், என் பெயர் pazhakaruppaiah என்று சொன்னேன்.
ஓ, காரைக்குடி நகர காங்கிரஸ்.
நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக அவ்வளோ சின்ன வயசுலேயே என்னை ஆக்கி விட்டார்கள். 25 வயசுலேயே என்னை ஆக்கி விட்டார்கள். அப்புறம் இவர் சொன்னார், உன்னுடைய டெலிஃபோன் நம்பரை தந்து விட்டு போ, நாளைக்கு உனக்கு எத்தனை மணிக்கு ராஜாஜி பார்ப்பார் என்பதை சொல்லுகிறேன், பிறகு வரலாம் என்றார். அப்பாயின்மெண்ட்லாம் வாங்காமல் நீ பாட்டுக்கு வந்த உடனே பார்ப்பாயா என்றார். எனக்கு அப்பாயின்மெண்ட் என்று சொல்லே அப்பொழுதுதான் தெரியும். அதற்கு முன்னால் நான் அப்பாயின்மெண்ட் என்று சொல்லை கேட்டதே இல்லை. kamarajar வீட்டுக்கு போவோம், திறந்து கிடக்கும், நாங்கள் போய் உட்கார்ந்து கொள்வோம். கொஞ்ச நேரம் நின்று காமராஜ் மே வீட்டிலேருந்து இறங்கி வருவார். வந்தோடனே என்னப்பா எப்போ வந்திய என்று சொல்லுவார். நாங்கள் எலுமிச்சம்பழத்தை கொடுப்போம். உட்கார் உட்கார் என்று சொல்லுவார். உட்காருவோம். கொஞ்ச நேரம் எங்களோடு பேசி கொண்டிருப்பார். ஊர் கதையெல்லாம் விசாரிப்பார். அவர் மாதிரி விசாரணை கூட உலகத்திலே ஆள் கிடையாது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த எதிர்கட்சியில் அந்த நம்ம கட்சியிலேருந்து போனான் இந்த அவன் என்ன பண்ணுறான் அப்படிம்பார். எல்லாம் கேட்பார். அவ்வளவு பேரையும் தெரியும் அவருக்கு. திமுக காரர்களை பற்றி அவர் கேட்டதில்லை, அவர்களுக்கு தெரியாது. அது ஒரு கட்சியாக அவர் மதித்ததே இல்லை. மற்றபடி பழைய காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, இதில் இருக்கணும்னா என்ன செய்வான் என்று கேட்பான். அப்படி பழக்கம். அப்பாயின்மெண்ட்லாம் எங்களுக்கு பழக்கமே கிடையாது. kamarajar வீடு தான் நாங்கள் அறிந்த பெரிய தலைவர் வீடு. அந்த வீட்டுக்கு நாங்களாக போவோம், உட்கார்ந்து கொள்வோம். முன்னறி திறந்து தான் கிடக்கும். இல்லை அப்பாயின்மெண்ட்லாம் வாங்க வேண்டும் சொல்லுவேன். அப்பாயின்மெண்ட்லாம் என்ன என்று அப்பொழுதுதான் முதன்முறையாக தெரிந்து கொண்டேன். அப்புறம் சரி போங்கள், இப்போ பார்க்க முடியாது, சரி நாளைக்கு வாருங்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், இல்லை போட் மெயிலுக்கு நாங்கள் போகட்டும். ஓ, எல்லாத்தையும் முடிவு செய்து கொண்டு ராஜாஜி நம்மை பார்ப்பார் என்ற நம்பிக்கையோடு வந்து விட்டாயாங்க. சரி சரி போ அப்படி சொல்லிட்டு இருந்தார்.
அப்போ ஒரு முதலமைச்சராக இருக்கார்.
முதலமைச்சராக இல்லை, அதை விட்டு வெளியே வந்து விட்டார்.
இல்லை, ஓ,
காமராஜரே ஆளுங்கட்சியாக இல்லை, அவரே எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டார். அப்பொழுதுதான் நான் காங்கிரஸில் நகர கமிட்டி தலைவராக ஆனேன் 71க்கு பிறகு.
தலைவராக இருக்கு.
ராஜாஜியும் காமராஜரும் ஒருவருக்கொரு உறவாக இருந்த காரணத்தினாலே தான் நான் kamarajar வீட்டிலேருந்து ராஜாஜி வீட்டுக்கு அவரை பார்ப்பதற்கே போனேன். அப்பொழுது ராஜாஜி அமெரிக்காக்காரர்கள் ஒரு 7-8 பேர் ஆணும் பெண்ணுமாக உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களோடு பேசி கொண்டிருந்தார். நிறைய நேரம் பேசி கொண்டிருந்தார். ஒரு ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தார். வெளியே இருந்து பார்த்தால் தெரியும், நேரடியாக வாசலுக்கு நேரே உட்கார்ந்திருப்பார். சுற்றி நாற்காலி போட்டு அமெரிக்கர்கள் இருந்தார்கள். அவர் சிரித்து பாடிக்கொண்டும் பேசி கொண்டிருந்தார். ராஜாஜி ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார். அப்புறம் அவர்களெல்லாம் போய்விட்டார்கள். போனவுடன் நாங்கள் நின்று கொண்டே இருக்கிறோம். எய்த்தார் போல் ராஜாஜி பார்ப்பார் என்ற ஒரே நம்பிக்கையோடு நின்று கொண்டிருக்கிறோம்.
ராஜாஜி அவர்கள் யார் என்று கேட்பது எங்களுக்கு தெரிந்தது. தலையை அசைத்து, காரைக்குடியான் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக, அவன் உங்களை பார்க்கணுன்னு மல்லு கட்டிக்கு நிற்கிறான், சரி வர சொல்லுங்க. சரின்னு உள்ளே போனோம். போய் கும்பிட்டோம். கிட்டத்தில் வா, காதுன்னு காதை காட்டினார். கேட்கறது சிரமமாக இருக்கும், கிட்டத்தில் வான்னார். அவர் கிட்டத்தில் போயிட்டேன். இப்படி அவர் ஊஞ்சலில் உட்காந்துருக்காரு, இப்படி பக்கத்தில் கிட்டத்தில் வான்னார். கிட்டத்தில் போய் நீ யாருன்னார். நான் என் தோளில் கை வைத்து கொண்டார். ரொம்ப அவ்வளவு நெருக்கத்தில் நின்றோம். ஏன்னா அவருக்கு பேசுவது கேட்பதற்காக என் தோளில் கை வைத்து கொண்டு 20 மணித்துளி பேசி கொண்டிருந்தார். அந்த பேச்சு வாழ்க்கையிலே மறக்க முடியாது. அவ்வளவு சிறந்த மனிதர் என்கின்ற எண்ணம் ஏற்படுவதற்கு காரணம், உங்களுடைய சுயராஜ்யாவை நான் படிப்பேன் என்று சொன்னேன். அடுத்தாற்போல் ரொம்ப மகிழ்ச்சி, நீ எல்லாம் படிக்க வேண்டும், அந்த மாதிரி தான் படிக்க வேண்டும் என்றெல்லாம் பாராட்டுவார் என்று நினைத்தேன். சுயராஜ்யா படிக்கிறேன், உங்களுடைய சுயராஜ்யாவை படிக்கிறேன் என்று சொன்னவுடன் புரிகிறதா என்று கேட்டார். போச்சு, இதை விட டேமேஜ் உலகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் புரியும்னே. தொடர்ந்து படித்து கொண்டே இரு, போக போக எல்லாம் புரியும் என்று சொன்னார். அப்புறம் அப்பொழுது மாரிசாமி கட்சி மாறி போய்விட்டார். சுதந்திரா கட்சியிலேருந்து திமுகவுக்கு போய் எம்பி பதவி வாங்கிவிட்டார். அதை ரொம்ப கடுமையாக விமர்சித்தார். இவ்வளவு ஒழுக்கக்கேடு, ஒரு கட்சியிலிருந்து ஒரு பதவிக்காக வெளியே போவது, நேற்று வரையிலும் நேசித்த கொள்கைகளை ஒன்றுமில்லை என்று ஆக்குவது, தன் மீதே அவனுக்கு மதிப்பில்லை, அது கேவலமான ஒரு நிலை என்றெல்லாம் அவர் ரொம்ப கடுமையாக விமர்சித்தார். அது எங்களிடம் அப்படி பேசிக்கொண்டிருந்தால் 20 மணித்துள் கழித்து வந்து விட்டோம். அந்த வாரம் சுயராஜ்யாவில் அவர் எழுதியிருந்தார், consistency is not a virtue என்று.
ஓ,
அது எதனால் என்றால் ராஜாஜியிடம் கேட்கிறார்கள், நீங்கள் என்ன இந்தியை நீங்களே திணித்தீர்கள், பிறகு இந்தியை நீங்களே எதிர்க்கிறீர்கள். அண்ணாவினுடைய எதிர்ப்பெல்லாம் எதிர்ப்பில்லை, 18 மொழியும் தேசிய மொழியாக்கு அதாக்கு இது அதெல்லாம் English ever Hindi never என்று சொன்னார் ராஜாஜி.
யாரு? ஓ
அவ்வளவு கடுமையாக சொன்னார். ராஜா அண்ணாவெல்லாம் சொல்ல முடியாத மட்டத்திற்கு போய் சொன்னார்.
ஓ, ராஜாஜி ஹிந்தி எதிர்ப்பாளர் தான்.
ஆமாம், இந்தி இல்லை, அவர் தான் இந்தியை திணித்தவர் தமிழ்நாட்டில் 37இல். இப்பொழுதுதான் திக உயிர் பெறுகிறது. மறைமலையடிகள் எதிர்க்கிறார், தேவநேயப்பாவாணர் எதிர்க்கிறார், மற்றவர்களெல்லாம் எதிர்க்கிறார்கள், பெரியார் எதிர்க்கிறார், அண்ணா எதிர்க்கிறார், எல்லாரும் சிறைக்கு போகிறார்கள். தாளமுத்து நடராஜன் இறந்ததெல்லாம் அப்பொழுதுதான். ராஜாஜி இவர்களை கைது செய்து உள்ளே வைக்கிறார். இப்படி இந்தியை தமிழர்களின் மீது திணித்தவர் ராஜாஜி தான். பின்னால் இந்தியை இந்தி கூடாது, Hindi cannot be a national language, we don't need any national language என்றெல்லாம் சொல்லிவிட்டு அண்ணா சொன்னார், தமிழ் இருக்க வேண்டும், இந்தியா பல மாநிலங்களை கொண்ட நாடு, பல மொழிகளும் இருக்கட்டும் என்று சொன்னார். அதெல்லாம் ராஜாஜி ஒப்புக்கொள்ளவில்லை. பல மொழிகளாக இருந்தாலும் இங்கிலீஷ் தான் நம்முடைய லிங்க் லாங்குவேஜாக இருக்க முடியுமே தவிர, நீ சும்மா அங்கிருந்து மொழிபெயர்த்து அனுப்புவது 18 மாநிலத்திற்கும் 18 மொழிகளில் மொழிபெயர்த்து அனுப்பலாமே தவிர, ஒரு தமிழன் வங்காளியோடு வங்காளம் கற்றுக்கொண்டு பேச முடியாது, வங்காளி தமிழ் கற்றுக்கொண்டு பேச முடியாது. நம்ம 18 மொழியும் படித்து 18 பேரோடும் பேச முடியாது. அப்படியானால் அசாமியனோடு, கன்னடியனோடு, மலையாளியோடு, ஒரிசாக்காரனோடு எப்படி பேசுவது? அது அயல் மொழியாக இருந்தால் என்ன என்று சொன்னார். அயல் மொழியாக இருந்தால் என்ன? அது நமக்கு பயிற்சிக்கு வந்து விட்டது. இன்றைக்கு அது பாடமொழியாக இருக்கிறது, உலக மொழியாக இருக்கிறது. ஆகவே நாம் ஒருவரோடு ஒருவர் கலந்து உரையாடுவதற்கு ஆங்கிலம்தான் துணையாக இருக்க முடியுமே தவிர 18 மொழிகளையும் எந்த மனிதனாலும் படிக்க முடியாது. படித்து விட்டு ஒருவனோடு ஒருவன் உரையாட முடியாது. இத்தனை மக்களுக்கும் இயலக்கூடிய ஒன்றில்லை. ஆகவே English ever, Hindi never என்று சொன்னார். இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் இங்கிலீஷால் தான் அதை ஒன்றாக வைத்திருக்க முடியும், இந்தியால் வைத்திருக்க முடியாது என்று சொன்னார். அவ்வளவு ஸ்ட்ராங்காக சொன்னார். அதே மாதிரி அவர் கம்யூனிசத்தை ஒரு காலத்தில் ஆதரித்தார். அபேதவாதம் என்ற ஒரு நூல் எழுதினார். பேதமற்ற நிலைமை என்பதுதான் அபேதவாதம், பேதமற்ற அபேதவாதம். அப்பொழுது அவர் எழுதிய ஓமை ரொம்ப அழகான ஓமை. ஒரு ஊரணி, ஒரு வீட்டுக்கு ஒரு கிணறு தோண்டி வைத்துக் கொள்ளலாம், சிரமம். ஒரு ஊரணி இருந்தால் போதும், எல்லா வீட்டுக்காரர்களும் வந்து அந்த ஊரணியில் வேண்டிய அளவு நீரை எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொண்டு செல்லலாம். பதுக்கி வைக்க வேண்டிய தேவை ஏற்படாது, தேவைக்கு மேல் வைத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வராது. வேண்டுகின்ற போது ஊரணிக்கு வரலாம், வேண்டிய நீரை எடுத்துக்கொள்ளலாம். அதுபோலத்தான் சோசலிசம் என்பது, பேதமற்ற நிலை என்பது. ஆகவே தேவைக்கு மேல் செல்வத்தை சேர்க்க வேண்டிய கட்டாயம் இல்லை. அதே சமயத்தில் தேவைக்கு வேண்டியது அங்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
பேதமற்ற நிலைமை என்பதுதான் முக்கியமானது என்று ராஜா இவ்வளவு அழகாக சோசியலிசத்தை சொன்னவர் வேறு யாருமே கிடையாது, எந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனும் கிடையாது.
இல்லை, காந்திக்கும் அவருக்குமான அந்த உறவு, அந்த நட்பு,
காந்திக்கும் அவருக்கும் நல்ல நட்பு இருந்தது. My conscience keeper என்று ராஜாஜி அவர் தான் போற்றினார்.
அதை ஏன் சொல்கிறாருங்க அந்த அளவுக்கு?
அந்த அளவுக்கு அவருக்கு ராஜாஜியும் இதே மாதிரி காந்தி மாதிரி தர்மத்தை போற்றுவார். பழமை மீது, நம்முடைய நாகரிகத்தின் மீது, நம்முடைய பண்பாட்டின் மீது தான் இந்தியா கட்டப்பட வேண்டும் என்று காந்தி விரும்பியது போல இவரும் விரும்பினார். அவர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. பல பேர் நினைக்கிறார்கள் காந்தி பழமைவாதி என்று. Gandhi is the least Indian, ரொம்ப குறைவான இந்தியன். அவரை அறிவு நிலைகளை பெரிய அளவுக்கு தாக்கியது Tolstoy, John Ruskin, Thoreau. Tolstoy எழுதிய Kingdom of God is within you என்கின்ற நூல், ஜான் ரஸ்கின் எழுதிய அன்டு this last என்கின்ற நூல், அதே மாதிரி தோரோ எழுதிய சிவில் டிசொபீடியன்ஸ், அதைத்தான் சத்தியாகிரகமாக மாற்றுகிறார். தோரோ எழுதிய 30 பக்கம் நூல்தான் காந்தியினுடைய செயல்பாட்டுக்குள் வந்து இந்திய விடுதலையை கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி இந்த சாதனையை பெற்று தந்தது தோரோ தான் அதற்கு மூலம்.
அப்போ காந்தியை போலவே இவரும் ஒரு மேற்கத்திய சிந்தனையும் கீழைத்தேய
ராஜாஜியும் அது மாதிரி தான். சோக்ரதரை பற்றி எழுதுவார். He will write about Socrates. சோக்ரதை பற்றி எழுதுவார், கிரேக்க நாகரிகத்தை பற்றி எழுதுவார், எல்லாவற்றையும் பற்றி எழுதுவார், கான்ஸ்டியூஷனை பற்றி எழுதுவார். அப்புறம் தர்மத்தின் மீது நிற்பார் ராஜாஜி, இந்திய தர்மம் அதன் மீது நிற்பார். காந்தியும் அப்படித்தான். ஆனால் ராஜாஜியும் விரிவாக படித்தவர், ஐரோப்பிய சிந்தனைகளின் மீது பெரிய ஓட்டமுடையவர் அவர். அதே மாதிரி காந்தியும். ஆனால் காந்தி சிவில் டிசொபீடியன்ஸ் என்கின்ற நூலிலிருந்து தான் சத்தியாகிரக கருத்தை பெறுகிறார். அதையெல்லாம் காந்தியே எழுதியிருக்கிறார். தோரோ சொல்லுகிறான், இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுக்கப்படுகிறது, அந்த போருக்கான வரி தர வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்துகிறது. தோரோ சொல்லுகிறான், நீ முட்டாள்தனமாக மோசடியாக அடுத்த நாட்டின் மீது படையெடுக்கிறாய், அவன் சும்மா தான் இருக்கிறான், உனக்கு திமிரு, உனக்கு கொழுப்பு, நீ அவன் மீது படையெடுக்கிறாய், அவனை அடிமைப்படுத்த நினைக்கிறாய். என்ன, அந்த மக்கள் அவர்கள் போக்கிலே வாழ்வதிலே உனக்கு என்ன தடை? ஆகவே நீ மோசமாக அதிரடியாக கொள்ளுகின்ற படையெடுப்புகளுக்கெல்லாம் நான் வரி தர முடியாது என்கிறான். போர் வரி தராவிட்டால், வார் டாக்ஸ், அதை நீ தராவிட்டால் சிறைக்கு செல்ல நேரிடும் என்கிறார்கள். சிறையிலே கொண்டு போய் வைக்கிறார்கள். அவன் சொல்லுகிறான், 10,000 மைல் நீள அகலமுடைய சிறையில் இருந்தால் என்ன, 10 அடி நீள அகலம் உள்ள சிறையில் இருந்தால் என்ன என்கிறான். அதுவும் சிறைதான், இதுவும் சிறைதான். உரிமை மறுக்கப்பட்ட இடமெல்லாம் சிறைதான். அதனுடைய கொள்ளளவை வைத்து நீள அகலத்தை வைத்து அது நாடு என்றும் இது சிறை என்றும் சொல்வது அறியாமை என்று சொல்கிறான். இவ்வளதெல்லாம் சிந்திக்கிறான் தோரோ. காந்தியை அது மாற்றியது என்கின்ற காரணத்தினாலே நான் அந்த சிவில் டிசோபீடியன்ஸை படித்தேன். அப்புறம் ரெண்டாம் முறை இவன் வெளியே வந்த பிறகு மறுபடியும் வரி கேட்கிறார்கள், ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறான். நாடு கடத்துகிறார்கள். அது நாடு என்றால் அந்த மாநிலத்தை விட்டு கடத்தி காட்டுக்குள் விட்டு விடுகிறார்கள். காட்டுக்குள்ளே போய் வாழ்ந்தான். உருளைக்கிழங்கை பயிரிட்டு கொண்டு தனக்கு தேவையான அளவுக்கு நிலத்தை பதப்படுத்தி கொண்டு ஒரு சின்ன குடிசை கட்டி கொண்டு குளிருக்கு பயிரிட்டு கொண்டு அவனும் விலங்குகளும் பறவைகளுமாக வாழ்ந்தார்கள். அப்படி பல ஆண்டுகள் வாழ்ந்தான். இதெல்லாம் நினைத்து பார்க்க முடியும். 30 வயதிற்குள் அவன் இறந்து விட்டான். அவன் போட்ட 30 பக்க விதைதான் வால்டன் என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறான், காட்டு வாழ்க்கை எப்படி இருந்தது என்று. இந்த சிவில் டிசொபீடியன்ஸை படித்தார் காந்தி. ஒரு ரயிலிலே போகிற போது போலக்கோ என்னவோ அவர் வந்து இந்த புத்தகத்தை படித்து கொண்டு போங்கள் என்று கொடுக்கிறார். 30 பக்கம்தான், நீங்கள் அடுத்த ஸ்டேஷன் போவதற்குள் படித்து விடுவீர்கள், பிறகு நீங்கள் தூங்குவதற்கு நேரம் சரியாக இருக்கும் என்று சொல்கிறார். காந்தி அதை 30 பக்கத்தையும் அடுத்த ஸ்டேஷன் போவதற்குள் படித்து முடித்து விட்டார். அதற்கு பிறகு தூங்க முடியவில்லை. இரவு முழுவதும் சிந்திக்கிறார். இது அல்லவா போராட்ட முறை. தோரோ தனி நபராக நடத்திய போராட்டத்தை நம்ம நாட்டை விழிப்படைய வைத்து மக்களை திரட்டி நடத்த வேண்டும் என்று காந்தி முடிவு கூறுகிறார். ஆகவே தோரோ என்கின்ற மனிதனுடைய நூல் குறுக்கிட்டிருக்காவிட்டால் காந்தி இந்த அகிம்சை போர் என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுப்பதற்கு தயக்கமாக தான் இருந்திருக்க முடியும். ஆகவே சொல்லுகிறேன், அதே மாதிரி ஜான் ரஸ்கின் ஒன்று சொன்னான் பாருங்கள். அவன் சொன்னான், உன்னுடைய பையில் 10 ரூபாய் இருக்க வேண்டும் என்பது முக்கியம் இல்லை, அடுத்தவன் பையில் 10 ரூபாய் இருக்கக்கூடாது என்பதுதான் முக்கியம். அப்பொழுதுதான் அவன் அடிமை செய்வதற்கும் வேலை செய்வதற்கும் வருவான். உன்னிடம் இருந்து அவனிடம் இல்லாத போதுதான் அவனுடைய உழைப்பை நீ கூலி கொடுத்து பெற முடியும். அது இல்லை என்றால் அவன் உனக்கு பக்கத்தில் கால் போட்டு உட்கார்ந்து கொள்வானே தவிர அவன் உனக்கு வேலை செய்ய வரமாட்டான். ஆகவே எது முக்கியமானதென்றால் உன்னிடம் 10 ரூபாய் இருக்க வேண்டும் என்பதும் அவனிடம் எதுவும் இருக்கக்கூடாது என்பதும் முக்கியமானது. இதெல்லாம் எழுதினார் ஜான் ராஸ்கின். அவர் சொன்னார், கடைசி மனிதனுக்கும் கடை தேற்றம் வர வேண்டும், நீ மட்டும் பெறுவாயா என்று. இவையெல்லாம் முதலாளிகளுக்கு எதிராக எழுதப்பட்டவை. அதே மாதிரி டால்ஸ்டாயினுடைய நூல்களும் பெரிய அளவுக்கு பாதித்தன. கீதையும் பாதித்தது. கீதையிலே பாதி எனக்கு உடன்பாடானது பாதி உடன்பாடு இல்லை என்றாலும் சொல்லிவிட்டார். கிருஷ்ணன் அதை சொன்னார், இதை சொன்னார், ஜாதியை சொன்னார், வர்ணத்தை சொன்னார் என்பதெல்லாம் ரொம்ப இடைஞ்சலாக போய்விட்டது.
ஐயா, அப்போ ஆரம்பத்திலேருந்தே ராஜாஜிக்கும் காந்திக்கும் எந்த முரண்பாடும் வரல. அவங்க இயல்பு சிந்தனை.
ரெண்டு பேரும் ஒரே போக்குடைய சிந்தனையாளர்கள் தான் ரெண்டு பேரும். அதனால ராஜாஜி வந்து காந்தியால் ஈர்க்கப்பட்டார். பிறகு தமிழ்நாட்டுடைய தலைமையை அவர் ஏற்றார்.
ரொம்ப நன்றி ஐயா. ஒரு அவ்வளவு ஆழமாக ராஜாஜி குறித்து சமகால தலைமுறைக்கு இதன் தேவை குறித்தும் மிகவும் விரிவாகவும் ஆழமாகவும் எங்களோடு உரையாடியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.